Praise Lord. தேவநாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமான வழிகள்ல நாம நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எல்லா தீமையிலும் இருந்து நம்மை அவர் விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார். இந்த பூமியினுடைய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தேவனுக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் அது நமக்கு ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியதாய் இருக்கும். இந்த பூமியிலே நமக்கு நடக்க வேண்டிய வழிகளை நமக்கு ஞானத்தால் நிரப்பி நம்மை ஒவ்வொரு நாளும் செம்மையான வழிகளிலே கர்த்தர் நடத்தக்கூடியவராய் இருக்கிறார். அவர் அப்படி நம்மை நடத்த வேண்டுமே ஆனால் நாம் கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்களாய், கர்த்தருக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாய் நாம இந்த நாளிலே காணப்பட வேண்டும். அப்படி நாம நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தீமையும் நம்மை அணுகாது என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, செய்யக்கூடிய வேலைகள்ல கூட லஞ்சங்களை வாங்காமல், பரிதானங்களை வாங்காமல், கர்த்தருக்கு பிரியமான வழிகள்ல செம்மையானவற்றை நாம செய்கின்ற பொழுது செய்கின்ற வேலைகள்ல கூட கர்த்தர் நமக்கு உயர்வை, ஆசீர்வாதங்களை தரக்கூடியவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாய், செம்மையான வழிகளிலே நடக்கக்கூடியவர்களாய் நீங்கள் இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்கள் யாவரையும், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென். God bless you.